உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம் அல்லது ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. கொழும்பில் அமைந்திருக்கின்ற நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விஷயங்கள் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து வரவு செலவு திட்டத்துக்கான அமர்வுகள், அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது சம்பந்தமான பாராளுமன்ற அமைச்சர்கள், எதிர்க்கட்சியினர் எல்லாருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்கின்ற விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வேளையில் புறக்கோட்டையில் அமைந்திருக்கின்ற நீதிமன்றத்தில் நடந்த ஒரு துப்பாக்கிச்சூடு, ஒரு பாதாள உலக கோஷ்டியினுடைய தலைவராக இருப்பவரை கொலை செய்த சம்பந்தமாக அல்லது துப்பாக்கிச்சூடு சம்பந்தமாக பல்வேறுபட்ட விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஊடகங்கள் கூட அர்ச்சுனாவையும் இதுக்குள்ள வந்து தொடர்புபடுத்துகின்ற வகையில் புகைப்படங்களை வெளியிட்டிருந்த சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த வீடியோவில் வந்து அது சம்பந்தமாக நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிவிட்டு வந்தீங்க சொன்னால் நிச்சயமாக உங்களுக்குரிய பகிர்வுகள், நான் பகிர்கின்ற பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, யாழ்ப்பாணம் அல்ல, கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் அமைந்திருக்கின்ற நீதிமன்றத்தில் பார்த்தீங்க சொன்னால் நேற்றைக்கு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு இது வந்து இன்று பல்வேறுபட்ட பேசு பொருளாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவ்வளவுக்கு பாதுகாப்பு வலயமாக இருக்கின்ற ஒரு நீதிமன்றத்தில் வந்து போலீசார் கடமையில் இருக்கிறாங்க, பாதுகாப்பு படையினர் கடமையில் இருக்கிறாங்க. இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குறிப்பிட்ட நபரை வந்து கொண்டு வந்து அவருக்கான விசாரணைகள் இல்லாத பட்சத்திலும் வந்து அவருக்கு வந்து விசாரணைகளுக்காக கொண்டு வந்த பொழுது அங்கே வந்து சுடப்பட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த கணேமுல்ல சஞ்சீவ அவருடைய துப்பாக்கி செய்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சட்டத்தரணியாக வந்திருக்கிறார். சட்டத்தரணியாக வந்தது மட்டும் இல்லாமல் சட்டத்தரணி போல வேடம் அணிந்து வந்திருக்கிறார். இவரை வந்து கைது செய்தது சம்பந்தமாக இப்படி நிறைய விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இந்த கொலைக்கு அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபாய் பணம் பேசப்பட்டிருக்கிறது. இதில் வந்து முற்பணமாக 2 கோடி ரூபாய் பணம் வந்து வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுறது. இதுக்கு பின்னாடி இதனுடைய மிகுதி பணங்கள் கொடுக்கப்படுமா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அந்த நபரோடு இன்னொரு பெண் நபரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நபர் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்த நேற்று பகிரப்படுகின்ற பொழுது அவர் ஒரு முஸ்லீம் இனத்தவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு 34 வயசு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை, அவர் வந்து சிங்கள இனத்தவர் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயர் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட அந்த பெண்ணும் இவரும் வந்து சேர்ந்து இந்த கொலையை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய பேர் செவ்வந்தின்னு சொல்லி அவர் இன்னும் அடையாளம் காணவில்லை அப்படின்னு சொல்லி மக்களிடம் அவரை பற்றிய அடையாளங்கள் இருக்கின்ற பட்சத்தில் அல்லது அவரை பற்றிய புகைப்படங்கள் இருக்கின்ற பட்சத்தில் அவர் எங்கே கண்டால் உடனடியாக வந்து தொடர்பு கொள்ளுமாறும் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய காவல்துறையினர் வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த வேளையில் வந்து குறிப்பிட்ட இந்த நபர் கைது செய்யப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட நபரை வந்து விலங்கிடவில்லை, விலங்கிடாமல் தான் அவரை வந்து கொண்டு போய் சேர்த்தார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தினருக்கும் இந்த பாதாள உலக கோஷ்டி துறையினருக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட தொடர்புகள் இருப்பதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. இந்த சஞ்சீவ அவங்களுடைய சஞ்சீவ குமார சமரத்ன எனப்படும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொலை செய்யப்பட்ட நபர் வந்து 15 மில்லியன் ரூபாய் ஒப்பந்தத்தில் தான் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டதாக இப்போ புதிதாக கிடைக்கின்ற செய்திகள் வந்து தெரிவிக்கின்றன. போலீசின் வாக்கு மூலம் அப்படி சொல்கின்றது. அது மட்டும் இல்லாமல் கைது செய்வதற்கு பல நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துப்பாக்கி தாரி வந்து புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்தமையும் வந்து சொல்லப்படுது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொல்லப்பட்ட அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கனேமுல்ல சஞ்சீவ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து 9ஆம் இலக்க நீதிமன்றத்தில் தான் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி, ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீதிவான்கள் வரவில்லை, அதுக்காக இவர் வந்து 5ஆம் இலக்க நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதாகவும், இதில் வந்து அவருக்கு இன்று வழக்குகள் இல்லை, எதற்காக நீதிமன்றத்துக்கு வந்தது, இப்படி சொல்லி பல்வேறுபட்ட விதமான கோணங்களில் வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்படுகிறது. ஆனால் நேற்றைக்கு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஊடகவியலாளர்கள் எல்லாருமே வெளியில நின்றதாகவும், அதுக்காக மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுத்து மூலம் அனுமதி பெற்ற ஊடகவியலாளர் மட்டுமே உள்ளே சென்றதாகவும் சொல்லப்படுறது. குறிப்பிட்ட துப்பாக்கிதாரி வந்து சுட்டு விட்டதுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான வாயிலின் ஊடாக வெளியே சென்றதற்கான வீடியோ கவரேஜ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பாதுகாப்பு கேமராக்களின் ஊடாக எடுக்கப்பட்ட வீடியோக்கள் வந்து அப்படித்தான் காட்டுகிறது. என்ன சொன்னால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரதான வாயிலின் ஊடாக வெளியே செல்கின்ற விஷயம் வந்து வீடியோக்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இன்னும் ஒரு சிலர் சொல்கிறார்கள், இல்லை அந்த குறிப்பிட்ட 5ஆம் இலக்க நீதிமன்றத்துக்கு பின்பக்கத்தால் வந்து வேறொரு வாயில் இருக்கு, அதனால சென்றுதான் வெளியில சென்றார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் குறிப்பிட்ட இரவு வறுமை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முச்சக்கர வண்டியில் சென்று மருதானை பகுதியில் சென்று மருதானை பகுதியிலிருந்து பிரிந்து சென்றதாகவும், குறிப்பிட்ட அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த நபரை வந்து புத்தளம் பகுதிகளில் வச்சு கைது செய்யப்பட்டு இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து சொல்லப்படுறது. அதுவும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நபரை வந்து ஏற்கனவே வந்து இராணுவத்தினரில் பயிற்சி பெற்று வந்தார், விட்டுட்டு வந்தார் அப்படி என்று சொல்லி இவர் மீது 6 கொலை வழக்குகள் இருப்பதாகவும் இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது, பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட பெண்மணியை காணவில்லை என்று தேடிக்கொண்டு போலீசார் இருக்கிறார்கள். அவர் சம்பந்தமான விவரங்கள் கிடைக்கின்ற பொழுது, செவ்வந்தி அப்படின்ற பெண்ணினுடைய விவரங்கள் கிடைக்கின்ற பொழுது போலீசார் தங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய சர்ச்சைகள் இருக்கின்ற இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சுடப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே நிறைய வழக்குகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர் வந்து கைது செய்யப்படுகின்ற பொழுது இப்போ விமான நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய சொந்த பாஸ்போர்ட்டில் வரல, வேறொரு பெண்ணினுடைய பேரில் உள்ள பாஸ்போர்ட்டில் தான் இவர் வந்து இறங்கியிருக்கார். இவர் வந்து கைது செய்யப்படுகின்ற பொழுது இவர் உண்மையான விஷயங்களை வந்து தன்னோட பாதாள உலக கோஷ்டியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி தன் மீது நிறைய வழக்குகள் இருப்பதாகவும் அதனால தான் தான் வேறொருவருடைய பெயரினூடாக வந்ததுன்னு சொல்லி இப்படி சமூக வலைதளங்களில் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட்டுவிட்டு அதுக்கப்புறமாக அவர் வந்தது தான் புத்தளம் பகுதிகளின் ஊடாக போய் அப்படியே வெளிநாடு செல்வதற்காகவோ அல்ல சவுதி கட்டாருக்கு செல்வதற்கான முயற்சிகளை ஈடுபடுவார் இப்படி என்று சொல்லியும் சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணினுடைய பிரச்சனை தான் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இது பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில அந்த பெண் வந்து ஒரு சிங்கள இனத்தவராக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் செல்கின்ற பொழுது நீதிமன்ற ஆடையிலே இருவருமே சென்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட பெண் வந்தது அந்த புத்தகத்துக்குள்ளே வந்து கைத்துப்பாக்கியை வைத்து விட்டு கொடுத்து விட்டு சென்றார். அந்த பெண்ணும் இவரும் இருவருமே சேர்ந்து ஒரு தனியார் ஹோட்டலில் வந்து இருவருமே வந்து கொலைக்கு திட்டம் போடப்பட்டதாகவும் பல்வேறுபட்ட விஷயங்கள் சமூக வலைத்தளங்களை இப்போ பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னும் இதுக்கு சரியான முடிவு எடுக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலும் இந்த விஷயம் பேசப்பட்டிருக்கிறது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுர அரசு வந்து சொல்லியிருக்கிறது, நிச்சயமாக இதுக்கு தீர்க்கமான ஒரு முடிவெடுக்கப்படும். அதாவது இலங்கையில் இருக்கின்ற இந்த பாதாள உலக கோஷ்டி, அது மட்டும் இல்லாமல் இந்த ஊழல்கள் சம்பந்தமாக நிச்சயமாக ஒரு நிரந்தரமான முடிவெடுக்கின்ற வகையில் நாங்களும் போராடுவோம் அப்படின்ற வகையில் அனுர அரசாங்கமும் வந்து தன்னுடைய தகவலை தெரிவித்திருக்கிறது. இதில் வந்து போலீசினுடைய ஊடக பேச்சாளரிடம் வந்து நேற்று நீதிமன்றத்தில் இந்த துப்பாக்கிச்சூடு நடந்த பொழுது இது சம்பந்தமாக கேள்விகள் கேட்கின்ற பொழுது அவர்கள் வந்து அதை கடந்து சென்ற விஷயங்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வந்திருக்கின்ற பாதுகாப்பு கேமராக்களின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர் போல அதே தோற்றமாக இருப்பவர்கின்ற ஒரு இளைஞனாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய நடை, உடை, பாவனை, அதே மாதிரி உயரம், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. அதுக்கப்புறமாக பின்னேரம் வந்து கைதாகினவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற சஜித் மாதிரி இருக்கிறார். இப்படி சமூக வலைத்தளங்களும் வந்து பல்வேறுபட்ட விதமாக இந்த விஷயங்களை வந்து கொண்டு நகர்த்தி கொண்டிருக்கிறது. அதில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சொல்லிவிட்டு இருந்தார். அதாவது வந்து நல்ல காலம் நாம் வந்து பாராளுமன்றத்தில் இருந்தேன், இல்லைன்னு சொன்னால் தன்னைத்தான் செய்தேன் கூட அவங்க வந்து செய்திகளை பரப்பி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இந்த விஷயத்தை வந்து நகைச்சுவையாக தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றி இருந்தார். உண்மையில இது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் வந்து இன்னமும் கேள்விக்குறியாக இருக்கிறது. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றனது. இதில் வந்து உண்மையான அந்த குற்றவாளியாக சொல்லப்படுகிற அந்த நபர் அவர்தானா, இல்லை இனி வேறு வேறு நபர்களை வந்து கைது செய்து கொண்டு வந்து இல்லை அவர் மீது வழக்கு தாக்கல் செய்வார்களா, அல்லது இந்த நபருக்கு வந்து அரசாங்கம் துணை போகிறதா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. என்ன சொன்னால் அவரை கைது செய்கின்ற பொழுது அவருக்கு வந்து விலங்கிடப்படவில்லை. விலங்கிடப்படாது மட்டுமில்லாமல் இன்னொரு விஷயம் வந்திருக்கிறது. குறிப்பிட்ட நபர் வந்து அந்த இராணுவ அதிகாரிகளிடம் அல்ல இராணுவ படையினரிடம் வந்து பேசுகின்ற பொழுது சிரித்து சந்தோஷமாக பேசுகின்றதையும் வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக காணக்கூடியதாக இருக்குது. அண்மையில் திரு ராஜபக்ச அவருடைய மகன் ரோஹித அவர் கைது செய்கின்ற பொழுதும் எந்த விதமான விலங்குகள் எதுவும் விடப்படாமல் சொகுசு வாகனத்தில் கொண்டு போய் விசாரணைகளுக்கு உட்படுத்தியிருந்தார்கள். அதே மாதிரி இந்த நபரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொகுசு வாகனத்தில் வந்து இராணுவ அதிகாரிகளிடமும் விசேட இராணுவ படையினரிடம் வந்து சிரித்து குழாவி பேசுகின்றதையும் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து அதனுடைய வீடியோவும் வந்து வெளியாகி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நபர் வந்து செய்த விஷயத்துக்கு வந்து நிறைய பெண்கள் வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். சிங்கள பெண்கள் வந்து ஆதரவாகவும் வந்து அவருக்கு சமூக வலைத்தளங்களில் வந்து எழுதி கொண்டிருக்கிறதையும் வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம், இந்த கொலை சம்பந்தமாக இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியில வருகின்ற பொழுது அவற்றையும் வந்து நான் முடிஞ்சவரை நான் தொகுத்து உங்களோடு வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பாராளுமன்ற அமர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதனுடைய விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. இது சம்பந்தமாக அடுத்த தொகுப்பில் உங்களோட பகிர்ந்து கொள்ளும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.